கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9 முதல் 10 முடிய வசனங்கள். உன் செல்வத்தை கொண்டு அவரை போற்று, உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், குடங்களில் திராட்சை ரசம் வழிந்தோடும். பிரியமானவர்களே, நாம் இறைவனுக்கு முதலில் கொடுக்க வேண்டும். நம்மிடம் எஞ்சியதை கொடுக்கக்கூடாது. அவ்வாறு செய்யும்போது நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் நிரம்பி வழிவதை நாம் காணலாம். சாரிபாத் கைம்பெண்ணை குறித்து நாம் அறிவோம். கொடிய பஞ்ச காலத்திலும் எலியாவிற்கு உணவளித்தார். அதனால் நாட்டில் மழை பெய்யும் வரை அவள் பானையில் மாவு குறையவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் தீர்ந்து போகவும் இல்லை. அதே போன்று ஆலயத்தில் காணிக்கை பெட்டியில் காணிக்கை போட்ட ஏழை பெண்ணை குறித்து அறிவோம். அவள் தன்னுடைய பிழைப்புக்காக வைத்திருந்தவற்றை காணிக்கை பெட்டியில் போட்டார். ஆனால் மற்றவர்களோ தன்னிடம் உள்ளவற்றிலிருந்து போட்டனர். அன்பானவர்களே, நாமும் ஏழை பெண்ணை போன்று, சாரிபாத் பெண்ணை போன்று நம் விளைச்சலில் முதற் பலனை, நம்மிடம் உள்ளவற்றில் சிறந்தவற்றை இறைவனுக்கு கொடுப்போம். அப்போது நம் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். எனவே நாம் கொடுக்க கொடுக்க நம்மிடம் பெருகும். நம் விளைச்சலை கொண்டு இறைவனை போற்றுவோம். அப்போது நம் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்படி இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் கொடுப்பதில் தாராளராயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.